அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, கரிகால மல்லர் அவர் ஒரு பதிவு போட்டிருந்தார், பார்த்துக்கிடுங்க. கள்ளர் மறவர் அகமுடையார் அவர்களை வந்து தேவர் என்று சாதியாக அறிவிக்கக்கூடாது, நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும். அவங்க தேவர் அப்படின்னு அறிவித்தாங்க அப்படின்னா தமிழகத்தில் ஒரு வரலாற்று புரட்டு உண்டாகுமா, ஒரு பிரளயமே உண்டாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருந்தார். ஏன்னா தேவர் என்பது பட்டம், அது அந்த சமுதாயத்துக்கானது, இந்த சமுதாயத்தானது, ஏன் நானே தேவர், இவர் சொன்ன வார்த்தைகள். நே நாங்கள் வந்து படிப்பறிவு இல்லாமல் இல்லை, உங்களுக்கு வேணால் படிப்பறிவு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு படிப்பறிவு இருக்குது. தேவர் என்பது பட்டம் தான், சரிங்களா? எங்களுடைய வீரத்திற்காக கொடுக்கப்பட்ட பட்டம், சரிங்களா? கள்ளர் மறவர் அகமுடையார் எல்லா சமூகங்களுக்கும் தேவருங்கிற பட்டம் இருக்குது. நாங்கள் வந்து இல்லை அதை வந்து மறுக்கலை, சரிங்களா? ஆனால் தேவர் அப்படின்னு சொன்னால் கள்ளர் மறவர் அகமுடையார் அப்படிங்கிற ஒரு நிலைமையை நாங்கள் உண்டு பண்ணியிருக்கோம், சரிங்களா? தேவமார்னா யார்? சிவகங்கையில் இவங்கப்பா, ஏ திருநெல்வேலியில் இவங்கப்பா, மதுரையில் இவங்கப்பா, அந்த மாதிரியா நீங்களே வந்து ஒரு சில இடங்கள்ல என்ன சொல்கிறீங்க, தேவர் சமூகம் தான் எங்களை எதுக்கு? எப்படி நாங்கள் அப்படி உங்களை ஒன்றும் எதுக்கிறது இல்லை. நீங்கள் வார்த்தை எந்த வார்த்தையை பயன்படுத்துகிறீங்க? எங்களை நீங்கள் அதை சொல்லி தானே பயன்படுத்துகிறீங்க. இந்த சாதிக்கு சொந்தமானது, அந்த சாதி, இதெல்லாம் உங்கள்கிட்ட யாருன்னு கேட்டால், இப்போ நீங்கள் வந்து நாங்கள் பட்டியல் இனம் கிடையாது, பட்டியல் இனத்தை விட்டு நாங்கள் வெளியே வரணும், நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிறீங்க, சரிங்களா? தேவருங்கிறது வந்து எல்லாத்துக்கும் சொந்தமானது மாதிரி தேவேந்திரன் அப்படிங்கிறீங்கல்ல, அது எல்லாரும் வணங்கக்கூடியவர்கள். நான் வணங்குவேன், நான் தேவர்னு இருக்கல்ல, நான் வணங்குவேன், அப்போ அவர் வந்து எனக்கு சொந்தமானவர் அப்படிம்பேன், புரியுதா? வெள்ளாளர், வெள்ளாளருங்கிறது வந்து விவசாயம். ஆ தேவமார் பார்ப்பான், வன்னியர் பார்ப்பான், கவுண்டர் பார்ப்பான், படையாச்சி பார்ப்பான், பறையர் பார்ப்பான், நீங்களும் பார்ப்பீங்க. இருக்கிற எல்லா சமூகமுமே வந்து விவசாயம் பார்க்கக்கூடியது. அப்போ விவசாயம் விவசாயம் வந்து இந்த சமூகத்துக்கு தான் சொந்தக்காரன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இவங்களை வந்து விவசாயின்னு அறிவிக்கக்கூடாது. வெள்ளாளருங்கிறது வந்து எல்லா சமூகத்துக்குமானது, இவங்களை அறிவிக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? தேவேந்திர குல வேளாளர் அறிவிக்கக்கூடாது. தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற வார்த்தை எல்லா சமூகத்துக்கும் ஆனது. தேவேந்திரன் என்பது இந்து மதத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் வணங்குவார்கள், சமூகத்தை சேர்ந்த எல்லாரும் வணங்குவாங்கல்ல. வெள்ளாளர் என்பது எல்லா சமூகத்தை சேர்ந்தவனும் விவசாயி இல்லை. அப்போ உங்களுக்கு அறிவிக்கக்கூடாதுல்ல. நீங்கள் எப்படி ஒரு சாதிக்குன்னு சொல்லி அதை நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லலாம் அப்படி நான் கேட்கலாம்ல. இது நல்லா இருக்குமாண்ணே? ஏன்னா நீங்கள் உங்களோட பாதையில் போனீங்கன்னா உங்களோட பாதையில் போய்கிட்டே இருங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு இன்னொரு சமூகத்தை நோண்டுற வேலை வச்சுக்கிடாதாங்க. இது நீங்கள் ரொம்ப பெருமையான்னு நினைக்கீங்களோ, மேலாக்க பார்த்துக்கிட்டு உங்கள் மூஞ்சில் நீங்களே எச்ச துப்பிக்கிட்டு இருக்கீங்க. மேலாக்க எச்ச துப்புனா உங்கள் மேலே தான் விழும், சரிங்களா? நம்ம வந்து எச்ச துப்பிட்டோம், அது உன் மேலே தானே வந்து விழுது. இன்னும் உங்கள் ட்ராக் வேறு. நான் உங்களோட பதிவுகள்லாம் நிறைய பார்த்துருக்கேன். பழைய பாதை வேறு, இப்போ நீங்கள் பயணிக்கிற பாதை வேறையாக இருக்குது. தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க, சரிங்களா?